இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். தமிழ்நாடு உட்பட ஐந்து மாநிலங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் ரெண்டாவது வாரத்தில் நடக்கவிருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. அப்படியென்றால் தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வருவதற்கு இன்னும் நூறு நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்றைய தினத்தில் அசாதாரணமான சில விஷயங்கள் ஒரு சேர நடந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய்க்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்தில் கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான விஷயத்துக்கு ஆஜராவதற்கு சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். இது செய்தி ஒன்று. அமித்ஷா நேற்றைக்கு வந்தார், இன்றைக்கு கவர்னரை வந்து எடப்பாடி சந்தித்திருக்கிறார். திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான தீர்ப்பு மதுரை ஹைகோர்ட்டிலிருந்து வெளிவந்திருக்கிறது. நமக்கெல்லாம் பார்க்கலாம் இது வந்து செய்திகள் தானே அப்படின்னு. ஆனால் ஒரே நாளில் அமித்ஷா வந்த அடுத்த நாளே இது போன்ற செய்திகள் தொடர்ந்து அடுக்கடுக்காக வந்துட்டுருக்கு அப்படின்னா அதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா ஆர்எஸ்எஸ் நூறு வருடங்களாக இதைத்தான் இந்தியா முழுக்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. சரி, இப்போ முதல் விஷயத்துக்கு வருவோம். இப்போ விஜய்க்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. ஏன் சிபிஐ சிபிஐ கடந்த பத்து வருடங்களாக என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இப்போது தமிழ்நாட்டு அரசினுடைய தமிழ்நாட்டு அரசு அரசு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிபிசிஐடி சிபிசிஐடியினுடைய இந்த குற்றங்களை கண்டறியக்கூடிய அந்த ரேஷியோ, அந்த விகிதத்தை பாருங்கள். நீங்கள் சிபிஐ விட அதிகமாக இருக்கும். அப்போ சிபிசிஐடி விசாரிக்க வேண்டியது அல்லது தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்க வேண்டியது என்பது சிபிஐ விசாரிப்பதை விட நம்பகத்தன்மையானது. ஆனால் சிபிஐயிடம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. சரி, இப்போது விஜயை வந்து டெல்லியில் அழைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சிபிஐ அலுவலகங்கள் இருக்கிறதா? இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகங்களுக்கு அலுவலகங்களில் ஒரு இடத்துல விஜயை கூப்பிட்டு வந்து விசாரிக்கலாம். ஏன் விசாரிக்கலை? ஏன் நிர்மல்குமார் அப்படி விசாரிக்கலை? ஏன் aadhav arjuna வை விசாரிக்கலை? இந்த குரூப்பில் இருக்கிற யாரையுமே அப்படி விசாரிக்க, எல்லாரையும் டெல்லியில் ஏன் அழைச்சிட்டு போகிறாங்க? ஏன் அங்கே இருக்கக்கூடிய அலுவலகத்தில் விசாரிக்கிறாங்க அப்படின்னா, அங்கு இவர்களிடம் பேசப்போவது என்பது வருகிற தேர்தலில் என்ன நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்க வேண்டும், அந்த நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்காத பட்சத்தில் எங்கள் கைகளில் உங்களுடைய கடிவாளம் இருக்கிறது, நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் அதை பயன்படுத்துவோம். இதுதான் இவர்களுடைய திட்டம். அப்போ vijay இப்போ ஜனவரி பன்னெண்டாம் தேதி போகிறாரு. போகும்போது நமக்கு ஏற்கனவே தெரியும், விஜயனுடைய அந்த கரூர் தினத்தில் தினத்திற்கன்று அவருடைய வாகனத்தை ஓட்டிய டிரைவர் எக்கு தப்பா திணறி திக்கு முக்காடி போனதை இந்திய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் இல்லையா? முழுக்க முழுக்க விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் இவர்களை போன்றவர்கள், இவர்களால் தான் இது வந்து திட்டமிட்டு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடப்பதற்கு இவர்களுடைய காரியமாகத்தனம் தான் மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த நேரத்தில் டிரைவர் வேற எல்லாத்தையும் உளறி கொட்டியிருக்கிறான். அப்போது இன்னைக்கு vijay வந்து அடுத்தது போகிறான் அப்படின்னா இன்னும் என்ன சொல்லுவாங்க அந்த அலுவலகத்தில்? ஒரு கற்பனையாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். vijay வந்து போய் உட்கார்றாரு. எப்பா இந்த நீ ஷூட்டிங்காக நடத்தியிருக்கிற, அதற்கான ஆதாரம் இருக்குது, உங்ககிட்ட க காவல்துறை எச்சரித்திருக்கிறது, பல்வேறு முறை இது மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு பல தரப்பிலிருந்து எச்சரிக்கை வந்திருக்கிறது. எல்லாவற்றையும் மீறி நீ கூட்டத்தை கூட்டணும், உலகத்திலே எனக்கு தான் கூட்டம் கூடுது, நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிறத உருவாக்குறதுக்காக நீ திட்டமிட்டு இந்த சம்பவத்தை நடத்தியிருக்கிற. இந்த சம்பவத்திற்கு பிறகு இவ்வளோ பேர் பலியாகி இருக்கிறாங்க, நீ தான் முதல் குற்றவாளி, என்ன பண்ண போற இப்படின்னு கேட்டால் vijay என்ன சொல்லுவார்? ஏற்கனவே நமக்கு vijay பற்றி தெரியும் இல்லையா? இந்த கத்தி சண்டை போடுறதுல அவர் வந்து வல்லவர். இப்போ சினிமாவில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போடுவார், காலெல்லாம் வளைச்சி சுற்றி என்னெல்லாம் பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். எவ்வளோ பெரிய பலசாலியான வில்லனாக இருந்தாலும் அவர் துவம்சம் பண்ணுவார் கடைசி காட்சியில். ஆனால் நிஜத்தில் அப்படி இல்லையே. நிஜத்தில் அப்படியா? நிஜத்தில் அது முடியாது இல்லையா? நிஜ நிஜம்ங்கிறது ரத்தமும் சதையுமானதானே, கத்தி சண்டை போட முடியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்க? பகிரங்கமாக மிரட்டல் விடுப்பார்கள். எப்படி? நாங்கள் சொல்வதை கேள், இப்படி இப்படி நீ பண்ணணும், தேர்தல் வருது, நாங்கள் வெற்றி பெற வேண்டும், அதற்கு நீ என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நீ பண்ணு, அதற்கான திட்டங்கள் ஏதோ கையில் இருக்குது, ஒத்துக்கிறியா இல்லையா? ஒத்துக்கிட்டா கிளம்பு, இல்லை என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் தானே. ஏன்னா ஒரே நாளில் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மக்கள் பணத்தை கொள்ளையடித்த பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள் பிஜேபிங்கிற ஒரு கட்சிக்குள்ளே வந்ததுமே வாஷிங் மிஷின் மாதிரி இல்லையா, மோடி வாஷிங் மிஷின், அவர்களெல்லாம் பரிசுத்தமானவர்களாக மாறியதெல்லாம் நான் பார்த்தோம். சமீபத்தில் கூட ஒரு இன்டர்வியூவில் இந்த வானதி ஸ்ரீனிவாசன் போய் மாட்டிக்கிட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம், கண்கூடாக பார்த்தோம். அப்போ அதனால் இவர்களுக்கு தேவை என்பது அதிகாரம். நூறு வருடமாக ஆர்எஸ்எஸ் பல்வேறு முயற்சிகளை செய்து இன்றைக்கு இந்தியாவில் உச்சபட்ச அதிகாரத்தில் வந்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் முடியல. அப்போ தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறது? நேற்றைக்கு அமித்ஷா வந்தார், எடப்பாடி வேலுமணி கிட்ட பேசியாச்சு, எடப்பாடி ஓகே பண்ணிட்டாரு. ஆனால் அது பத்தாது. தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெறுவதற்கு அது பத்தாது. தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? ஒரே வழி, குறுக்கு வழி, மற்ற மாநிலங்களிலெல்லாம் நடந்தது மாதிரி. அதுக்கு என்ன? விஜயை வளைத்து போடுவது, சாதி அமைப்புகளில் இருக்கக்கூடிய தலைவர்களை வளைத்து போடுவது. கடந்த தேர்தலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பத்து சதவீதத்துக்கு மேலே பிஜேபி வாங்கினா அப்படின்னு இங்கே கூவிட்டு இருந்தாங்க ஊடகங்களெல்லாம். எப்படி வாங்கினா?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி சங்கங்களுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் மிரட்டி உள்ளே கொண்டு வந்தான். நடந்ததா இல்லையா? ஆனால் நான் இதில் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை பதிவு செய்கிறேன். நீங்கள் விஜயுடைய கட்சியில் ஒரு ரெண்டு பேர் வின் பண்ணிட்டான்னு வைங்க, த தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தமிழ்நாட்டில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் வின் பண்ணிட்டான்னு வைங்க, அதிமுகவில் ஒரு இருபத்தஞ்சு பேர் வின் பண்ணிட்டான்னு வைங்க, தேமுதிகவில் ஒரு ரெண்டு மூணு பேர் வின் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் இந்த குரூப்பில் யார் எத் ஒரு எம்எல்ஏ வின் பண்ணாலும் கூட அவர்கள் நாளைக்கு பாஜகவுக்கு போயிடுவாங்க. அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்பதற்கு ஒரு ஐம்பது எம்எல்ஏக்களுடைய தயவு தேவை என்றால் எடப்பாடி, டிடிவி தினகரன், பன்னீர்செல் பன்னீர்செல்வம், vijay இந்த குரூப்பில் இருக்கக்கூடிய மொத்த மொத்த ஆட்களும் பாஜகவுக்குள்ளே போயிடுவாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இந்தியாவில் மற்ற மாநிலங்கள் எவ்வளோ பெரிய அடித்தளத்தோடு இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளை எல்லாமே உடைத்து சுக்கு நூறாக போட்டிருக்கு. ஏன்னா தன்னிடம் பணபலம் இருக்குது, அளவு கடந்த பணபலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது. அப்போ விஜய்க்கு பன்னிரெண்டாம் தேதி அப்படிங்கிறது அங்கே வந்து ஒரு ஒரு டிஸ்கஷன் நடக்கும். இவங்க கொடுப்பாங்க சில விஷயங்களை, அதை வந்து இவர் பின்பற்றித்தான் ஆக வேண்டும். பின்பற்றவில்லை என்றால் விஜய்க்கு அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறதே மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளதாயிடும். சரியா? ஆனால் அவர் பின்பற்றிட்டு அது ஓகே அப்படின்னு வந்தால் தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக vijay ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். ஏற்கனவே நமக்கு தெரியும் கரூர் விஷயம் தொடர்பு, அதுக்கு பிறகு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் vijay குறித்த பிம்பம் எப்படி இருக்குன்னு தெரியும். முழுமையாக உடைந்து போயிருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. இவங்க இந்த பிஆர்ஓக்களை வச்சு இந்த இவர் பாட்டு வந்து பத்து லட்சம் போச்சுன்னெலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்களே, உண்மையில் அப்படி அல்ல. அப்போது இனி உள்ள நூறு நாட்கள் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் சுற்றி சுற்றி தமிழ்நாட்டில் பல வேலைகளை செய்வாங்க. அது தடுக்க வேண்டியது தமிழ்நாட்டு மக்களுடைய பொறுப்பு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.